சாந்திங்கிற பொண்ணு ராமவள்ளிங்கிற கிராமத்துக்கு வந்து அவ Anamika ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த போட்டோவ அங்க இருந்த எல்லாருக்கும் காமிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த போட்டோல இருக்கிற பொண்ண உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. சில பேர் தெரியலன்ட்டாங்க. அவ தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி அங்க இங்கன்னு கேட்டு கடைசியா ரமேஷ் அப்படிங்கிற ஆள்கிட்ட வந்து இந்த பொண்ண காமிச்சா. இந்த போட்டோல இருக்கிற பொண்ண உங்களுக்கு தெரியுமா?
தெரியுங்க. ஆனா இந்த பொண்ணுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நான் இவளோட சிநேகிதிங்க. முக்கியமான வேலையா இவள தேடி வந்திருக்கேன்.
சரி, இந்த பொண்ணு இந்த ஊர்ல தான் இருக்கான்னு உங்களுக்கு யார் சொன்னது?
நான் அவளோட அம்மா வீட்டுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அவள உங்களுக்கு தெரியுமா? எனக்கு கொஞ்சம் காட்டுங்க. எங்க இருக்கா அவ?
கோவப்படாதீங்க, நான் அவளோட ஹஸ்பண்ட் தான்.
அத கேட்ட உடனேயே சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஓ, நீங்க தானா அந்த லக்கி பர்சன்? கங்க்ராட்ஸ்ங்க. உங்க கல்யாணத்தை யார்கிட்டயும் சொல்லாம பண்ணிட்டீங்க. அதனால எனக்கு எவ்ளோ பெரிய டென்ஷன் தெரியுமா?
நாங்க என்ன டென்ஷன் பண்ணோம்? என்ன நடந்ததுங்க?
முதல்ல என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அங்க நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு சாந்தி சொன்னதால அவனும் சரின்னு சொல்லி அந்த பொண்ண வீட்டுக்கு கூட்டு போனான். Anamika சாந்திய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஹே சாந்தி, என்ன பார்க்கவா நீ இவ்ளோ தூரம் வந்த? இல்ல இங்க ஏதாவது வேலை விஷயமா வந்தியா? எனக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. நான் என்ன பேசுறேன்னு கூட எனக்கு புரியல. தலையே சுத்துது. சரி சரி, கொஞ்சம் அமைதியாகு. நான் உன்னை தேடி தான் வந்திருக்கேன். உன்கிட்ட பெரிய வேலை இருக்கு. அது இருக்கட்டும், உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? எங்க நடந்தது? எப்படி நடந்தது? அந்த விஷயத்த முதல்ல சொல்லு. எங்களோடது காதல் கல்யாணம்லாம் இல்ல. என் அத்தை இஷ்டப்பட்டு அவங்க வீட்டுக்கு மருமகளா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. கல்யாணத்துக்கு மறுநாள் என் அத்தை அந்த தரகர்கிட்ட போய் பேசியிருக்காங்க.
அம்மா, உங்க புள்ளையாண்டானோட ஜாதகப்படி ஒரு பெரிய இடத்து பொண்ணு, அதுலயும் நான் சொன்ன லக்கணத்துல பொறந்த பொண்ணா இருந்தா புள்ளையாண்டானுக்கு நூறு வருஷம் வாழ்ற யோகம் மட்டும் இல்ல, கல்யாணம் ஆனா அந்த பொண்ணு செத்துருவான்ற விஷயத்த உங்ககிட்ட யாரு சொன்னா?
உங்க தம்பி தான் சொன்னாரு.
அம்மா, என் தம்பி தப்பா ஏதோ சொல்லிட்டான். வேற ஏதோ ஒரு பொண்ணோட ஜாதகத்தை பார்த்து குழப்பிட்டான். இந்த விஷயம் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அவனே ஃபோன் போட்டு சொன்னானா பாத்துங்கோ.
ஐயையோ, இப்ப என்ன பண்றதுங்க? தேவையில்லாம ஒரு ஏழை வீட்டு பொண்ண வேற கல்யாணம் பண்ணிருக்கோம். இப்ப என்ன பண்றது?
இப்ப என்ன பண்றதுமா? இந்த பொண்ணோட ஜாதகமும் நன்னாதான் இருக்கு. அவ அந்யுன்யமா தான் இருக்கா. எந்த கவலையும் படாதீங்கோ
அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போயிட்டாரு. உங்களுக்கு என்ன கவலை? எனக்கு இல்ல கவலை. இந்த பொண்ண கல்யாணம் பண்ணா கோடி ரூபாய் கிடைக்கும்னு நினைச்சேன். அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துருச்சு. இனிமே பாத்துக்கறேன் அப்படின்னு என் அத்தை அவர்கிட்ட பேசினத அவங்க வெளிப்படையா பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு திட்டி விட்டேன். எங்க அம்மா கூட திட்டி விட்டாங்க. இப்ப வேற வழி இல்லாம அவங்களும் பெருசா சண்டை போட்டு என்னையும் எங்க அம்மாவையும் வெளியே துரத்திட்டாங்க. அப்ப ரமேஷ்
அம்மா, இவ இப்ப என்னோட மனைவி. இவ என்னோட தான் இருப்பா. முடியாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமைமா இருக்கு?
இந்த சொத்து பத்து எல்லாம் என்னோடது. உனக்கு உன் பொண்டாட்டி தான் வேணும்னா அவள மட்டும் கூட்டிட்டு போ. இல்லனா என்கிட்ட வா. தரகர் சொன்ன மாதிரி பணக்கார பொண்ண பாக்கலாம்.
அம்மா, அதுதான் பொய்ன்னு அந்த தரகர் சொல்லிட்டாருல. நான் அனாமிகாவோட தான் இருப்பேன். எங்க ரெண்டு பேருக்கும் இங்க வாழணுங்கிற அவசியம்லாம் இல்ல.
அப்படின்னு என் புருஷன் என் அத்தை கிட்ட சொல்லிட்டு என்ன கூட்டிட்டு போயிட்டாரு. இதாம்மா என் கல்யாண கதை. என் அத்தை யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டதுனால கல்யாணத்துக்கு யாரையுமே கூப்பிடல. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு என்ன தேடிக்கிட்டு இங்க வந்த? நானும் என் புருஷனும் சேர்ந்து பலா தோட்டம் போட்டோம். இந்த வருஷம் அதுக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அப்படி வரல. ஒரு யோசனை வந்து இங்க வந்தேன். நீ பலா ஊறுகாய் நல்லா போடுவல்ல, அதுக்காக தான் இங்க வரைக்கும் வந்தேன். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊறுகாய் வியாபாரம் பண்ணலாம்னு நினைச்சேன். அத கேட்டதும் Anamika பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. என்னது, ஊறுகாய் வியாபாரம் செய்ய இவ்ளோ தூரம் வந்திருக்க? எனக்கு சிரிப்பு வருது. இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதுவும் வியாபாரம் தானே. இங்க பாரு Anamika, இந்த வியாபாரம் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் மாறிடும். என் பேச்சு கேளுடி, ஒத்துக்கோ. அதுக்கு Anamika சரின்னு சொன்னா. சாந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த Anamika எவ்ளோ வறுமையில இருக்காங்கறத அவ கண்களால பார்த்தா. அப்போ Anamika கிட்ட சொன்னா, Anamika, உன் புருஷன் என்ன பண்றாரு? அவரு இங்கதான் ஏதோ கூலி வேலை செஞ்சுகிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் படிச்சது கூட என் மாமியாரோட பைசால தானே. அத பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கஷ்டமோ நஷ்டமோ என் உடல் உழைப்ப நம்பி இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க ஏழ்மையில இருந்தாலும் வருத்தப்படவே இல்ல தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். சரி இருக்கட்டும், நம்ம எப்ப கிளம்பலாம்? அதுக்கு அவ நாளைக்கே போலான்னு சொன்னதால அவளும் சரின்னு சொன்னா. மூணு பேரும் சேர்ந்து சாந்தியோட பலா தோட்டத்துக்கு போனாங்க. அவங்களுக்கு தேவையான பலாக்காய்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. Anamika ஊறுகாய் போட ஆரம்பிச்சா. ஊறுகாலாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு ஒரு பேர் வைக்கணுமேனு யோசிச்சாங்க. சாந்தி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வர மாதிரி அவங்க முதல் எழுத்தால ஏ எஸ் ஊறுகாய் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அத மார்க்கெட்டிங் பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அக்கம் பக்கத்துல இருந்த சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் போய் பேசுனாங்க. அப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. அங்க இருந்த ஆளோட பேசுனாங்க. இங்க பாருங்க, இந்த ஊறுகாய் ரொம்ப ருசியா இருக்கும். நாங்க சுயமா ஹோம் மேட்ல செஞ்சிருக்கோங்க. பலாக்கா ஊறுகாய் ரொம்ப ருசியா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டவங்க இத திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சரிம்மா, பாக்கலாம்.
அப்படின்னு சொன்னாரு. அங்க இருந்த சாரதா இது எல்லாத்தையும் பார்த்தாங்க. கடைசியா ஊறுகாய் விக்கிற நிலைமைக்கு வந்துட்டியா? போட்டோம், ஏதாவது ஒன்னு செஞ்சு பொழைக்கணும்ல. எவ்ளோ ஊறுகாய் இருக்கோ அது எல்லாத்தையும் கொடு. பணத்தை நான் கொடுக்கறேன். பாவம் ஏழை பொண்ணுல்ல, எவ்ளோ கஷ்டமோ என்னமோ அப்படின்னு ரொம்ப கிண்டலா பேசினாங்க.
அப்போ அங்க இருந்த ஆளு,
இங்க பாருங்கம்மா, அங்க இருக்கறவங்களும் கேக்கறாங்க இல்லையா, அவங்களுக்கும் கொடுங்க. நாங்க ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கறோம்.
அப்படின்னு சொன்னாரு. அது கேட்டதும் Anamika, யாருக்கு வேணா விக்கிறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எவ்ளோ வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால யாருக்கு எவ்ளோ வேணும்னு சொன்னாங்க. அத சாரதா வாங்கி வேணும்ட்டே கீழே போட்டாங்க. பணத்தை மூஞ்சில அடிச்சுட்டு அங்கிருந்து போனாங்க. அத பார்த்து சாந்தி Anamika ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. அங்க இருந்த ஆளு
பண திமிர்ல இப்படி பேசிட்டு போறாங்க. நீங்க கவலைப்படாதீங்கம்மா. இது நல்லா வித்துச்சுன்னா நாங்களே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். நம்பர் கொடுத்துட்டு போங்கம்மா.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போனாங்க. அங்க கீழ கடந்தத நாங்க சுத்தம் பண்ணணுமான்னு Anamika கேட்டா. அதுக்கு அவரு தேவையில்ல, நான் பாத்துக்கறேன்னு சொன்னாரு. அப்புறம் அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. சாந்தியும் Anamika வும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, செஞ்ச ஊறுகாய் எல்லாம் வித்துருச்சு, இனிமே அவங்கள்ட்ட இருந்து நமக்கு ஆர்டர்ஸ் வந்தா பாத்துக்கலாம், நம்ம வாழ்க்கையே மாறி போயிடும் அப்படின்னு சாந்தி சொன்னா. அதுக்கு அவளும் சரி பாக்கலான்னு சொன்னா. ஒரு வாரம் போச்சு. யார்கிட்ட இருந்தும் ஊறுகாக்கு எந்த ஆர்டரும் வரல. சாந்தி, இத பார்த்தா வேலைக்காகற மாதிரி தெரியல, மேல ரொம்ப சிரமமா இருக்கு, விட்டுடு, நான் மறுபடியும் எங்க ஊருக்கே போயிடுறேன், எதுவும் நினைக்காத. சரி Anamika, நீ கிளம்பு, ஏதாவது இருந்ததுன்னா நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சாந்தி சொன்னா. அதுக்கப்புறம் Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா Anamika வுக்கு ஒரு கால் வந்துச்சு. அது வேற யாரோ இல்ல, அன்னைக்கு ஷாப்ல பேசின அதே ஆள் தான்.
மேடம், ஒரு வாரமா உங்களோட ஃபோனு கனெக்டே ஆகல. இன்னொரு நம்பருக்கு போட்டா அது வேற யாருக்கோ போகுது. நம்பர்ல ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்களே.
நான் தாங்க அன்னிக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்களே, ஒரு அம்மா ஊறுகா வாங்கிட்டு பைசாவை எறிஞ்சாங்களே.
அப்படின்னு சொன்னதுனால, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மேடம், உங்களோட ஊறுகா ரொம்ப நல்லா இருக்கு. என் பொண்டாட்டிக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் வாங்கிக்கிட்டாங்க. நிறைய பேரு அந்த ஊறுகாவ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க அத வேற யாருக்கும் கொடுத்துறாதீங்க. எனக்கே குடுங்க. எத்தன வேணுமோ அத்தனையும் நாங்களே வாங்கிக்கிறோம்.
அத கேட்ட உடனேயே Anamika சந்தோஷப்பட்டா. உடனே சாந்தி கிட்ட போனா. சாந்தி கிட்ட நடந்த விஷயத்த சொன்னா. அது எல்லாத்தையும் கேட்டுட்டு, பாத்தியா Anamika, இப்போ உனக்கு புரிஞ்சுதா உன் ஊறுகாவோட மதிப்பு என்னன்னு? நம்ம வாழ்க்கையே இதோட மாறப்போகுது. தோட்டத்துக்கு போலாம் வா, பலாக்காவை கொண்டு வந்து ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால Anamika வும் சரின்னு சொன்னா. அவங்க ரெண்டு பேரு அவங்க புருஷன் நாலு பேரும் சேர்ந்து தோட்டத்துக்கு போய் பலாக்காய்களை கொண்டு வந்தாங்க. Anamika ஊறுகா பண்ண ஆரம்பிச்சா. இந்த விதமா ஊறுகா வியாபாரம் ரொம்ப நல்லா போச்சு. ஏஎஸ் ஊறுகா அப்படின்னு பேரே வச்சு அத ஒரு பிராண்டாவே ஆக்கிட்டாங்க. நிறைய பணம் சம்பாரிச்சாங்க. அதே ஊர்ல ஒரு பெரிய வீட்டை கூட வாங்கினாங்க. Anamika வோட அம்மாவையும் Anamika அவளோடவே தங்க வச்சுக்கிட்டா. விஷயம் தெரிஞ்ச சாரதா எதுவும் பண்ண முடியாம அப்படியே இருந்துட்டாங்க. எது எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சதால ஏழ்மையில இருந்த மருமக Anamika மாமியார விட நிறைய பணம் சம்பாரிச்சு தலை நிமிர்ந்து வாழ்ந்தா.
Anamika வோட வெற்றிய பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மாமனார் பிரசாத் சாரதா கிட்ட,
பாத்தியா சாரதா, நமக்கு மேல ஒருத்தன் வந்தா அவனுக்கு மேல ஒருத்தன் இருக்காங்கறத Anamika ப்ரூவ் பண்ணிட்டா. அன்னைக்கு சண்ட போட்டு அந்த பொண்ண வீட்ட விட்டு வெளிய அனுப்புன, இப்ப கோடீஸ்வரி ஆயிட்டா பாத்தியா? நம்மள விட பெரிய பணக்காரங்க. என்னம்மா தோணுது?
அப்படி சிரிச்சு நக்கல் பண்ணாரு. அதை கேட்டதும் சாரதா கோபமா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ஒரு வழியா அவங்களுக்கு புத்தி வந்தது. ஆனா கொஞ்சம் கூட இறங்கி வரல. அவங்கள வீட்டுக்கு கூட கூப்பிடல. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு இருந்தாங்க. Anamika அவ பாட்டுக்கு வியாபாரம் பண்ணி இன்னும் வளர்ந்தா. இந்த மாதிரி நல்ல கதைகளுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையில உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Anamika அவனி ரெண்டு பேரும் மருமகள்கள். ரெண்டு பேரும் வீட்ல உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கிறது அவங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால ஒரு நாள் அவனி Anamika கிட்ட, அக்கா, வீட்ல வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம ஏதாவது வியாபாரம் பண்ணா நல்லா இருக்கும்ல. என்ன வியாபாரத்தை பத்தி பேசுற? உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு. அப்போ அவனி கொஞ்சம் கூட யோசிக்காம மீன் பண்ண வைக்கலாம் அக்கான்னு சொன்னா. அத கேட்டதும் Anamika, மீன் பண்ணலாம் வைக்கிறதுக்கு அனுபவம் வேணும். நமக்கு அந்த அனுபவம் இல்லையே. தெரியாம காலை விட்டு அப்புறம் நஷ்டமாயிடும். அக்கா, எங்க அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் எல்லாம் பார்த்தேன். ஏன்னா என்னோட அப்பா இந்த மாதிரி மீன் பண்ணையில வேலை செஞ்சிருக்காரு. அவர் கூட போய் நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கேன். எனக்கு அது மேல கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நானும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். ஐயோ, சேர்ந்து இல்லக்கா, தனித்தனியா நம்ம மீன் பண்ண வச்சோம்னா ஒரு போட்டி இருக்கும். அதிக லாபம் சம்பாதிக்கணும்னு ஆரோக்கியமான போட்டி வேணும்ல. இந்த விஷயத்துக்கு Anamika ஒத்துக்கிட்டா. அதை அப்படியே கொண்டு போய் தன்னோட கணவர்கள் கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கி அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த குளத்தை வாடகைக்கு எடுத்தாங்க. அதுல மீன்களை வளர்க்கணும்னு முடிவெடுத்தாங்க. இதுல அவனி தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கறதுனால எதை பத்தியும் யோசிக்காம மீன் வளர்க்க ஆரம்பிச்சா. ஆனா Anamika வோ என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு யோசிச்சு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஆரம்பிச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika வோட ஆத்துல இருந்த மீன்கள் எல்லாம் பெருசா வெளியில எல்லாம் வந்து துள்ற மாதிரி தெரியல. ஆனா அவனியோட குளத்துல இருந்த மீன்கள் அங்கேயும் இங்கேயும் துள்ளிக்கிட்டு இருந்துச்சுங்க. அத கவனிச்ச அவனி, என்னக்கா என்னை விட நல்லா மீனெல்லாம் வளர்க்கறேன்னு சொல்லிட்டு அதுல நாலேஜ வளர்த்துக்க போறேன்னு சொல்லிட்டு மீன் பண்ணைய ஆரம்பிச்ச, உன் மீன்கள் ஏன் வளரவே இல்ல? எல்லாத்துக்கும் கொஞ்சம் நேரம் எடுக்கும்ல அவனி, பாக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னா. அத பத்தி Anamika பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் Anamika வோட குளத்துல இருந்த மீன்களுக்கு ஏதோ ஆகி மீன்கள் இறக்க ஆரம்பிச்சுது. அத Anamika கவனிச்சா.
ஐயையோ, என்ன இப்படி ஆயிடுச்சு? இப்படியே விட்டா எல்லா மீன்களும் செத்து போயிடுமே அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட உடனடியா போனான். அவன்கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அதுக்கு அந்த ஆளு,
இங்க பாருமா, ஒன்னும் கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு மருந்து தரேன். அத தண்ணில கலக்கு. மீன்களுக்கு போடுற சாப்பாடுலயும் கலந்து அதுங்களுக்கு இந்த சாப்பாட போடுமா. எந்த மாதிரி வியாதியா இருந்தாலும் அது சரியாயிடும். கவலைப்படாம போம்மா.
அப்படின்னு தைரியம் சொல்லி மருந்து கொடுத்தாரு. Anamika அதை கொண்டு போய் தண்ணில கலந்ததும் மீன்கள் பலமா வளர்ந்தது, ஆரோக்கியமாவும் இருந்துச்சு. அத பார்த்து Anamika சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. வீட்ல மாமியார் அவனிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. உனக்கு அறிவு இருந்தா இந்த மாதிரி வேலைய பாப்பியா நீ? Anamika நஷ்டமானா குடும்பமே நஷ்டமாகுங்கிற விஷயத்த மறந்து போயிட்ட. மீன்கள் வளரக்கூடாதுன்னு மீன்களுக்கு மருந்து கொடுத்து அதுங்கெல்லாம் இறக்குற மாதிரி செஞ்ச. கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? எதுக்குடி முதல்ல இந்த வேலைய பார்த்த? எனக்கு Anamika வை சுத்தமா பிடிக்கல. வீட்டுக்கு பெரிய மருமகன் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ கர்வத்தை அடக்க தான் இப்படி பண்ண. ஒரு தடவை அவளோட கர்வத்தை அடக்கினாதான் இன்னொரு தடவை அவ கர்வத்தை என்கிட்ட காட்ட மாட்டா. அது எல்லாத்தையும் கேட்ட Anamika ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அங்கிருந்து அவளோட ரூமுக்கு போனா. அத கவனிச்ச மாமியார், பாத்தியா எல்லாத்தையும் கேட்டுட்டா, மரியாதையா போய் மன்னிப்பு கேளு, இல்லன்னா உனக்கு இந்த வீட்ல இடம் இல்ல, போ. அத கேட்டதும் அவனி பயந்து போய் சரின்னு சொல்லிட்டு Anamika கிட்ட போனா. ரூம்ல Anamika அழுதுகிட்டு இருந்தா. அத பார்த்து Anamika கிட்ட, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, உண்மையிலேயே உன்னை எனக்கு பிடிக்கும் தான், ஆனா உன்னோட கர்வம் தான் எனக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லாம நீ பெரிய மருமக, அத்தை கூட எப்ப பார்த்தாலும் உன்னையே புகழறாங்க. எனக்கும் இதெல்லாம் வேணுங்கிறதால மீன் பண்ணையில நஷ்டத்தை ஏற்படுத்தி உன்னை அவமானப்படுத்தணும்னு இப்படி பண்ணிட்டேன். ஆனா இனி அப்படி பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு வெளியே சொன்னாலும் தன்னோட மனசுல மட்டும் உனக்கும் அத்தைக்கும் விஷயம் தெரிஞ்சிட்டதுனால அடுத்த தடவை ஏதாவது பண்ணா ஜாக்கிரதையோட பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா அதுக்குள்ள Anamika, அவனே நான் உன்னை ஏன் எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்னா, அத்தை எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், அதான் அவங்க உன்னை எதுவும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கறதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணினேன். அதனாலதான் எல்லா வேலையையும் நான் செய்யறேன்னு சொன்னேன். நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டா அத்தை எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும்ல, அதுக்காக தான் அப்படி செஞ்சனே தவிர எதுவும் பந்தா பண்ணணுங்கிறதுக்காக இல்ல. எனக்கு கர்வம்னு நீ ஏன் நினைச்சேன்னு எனக்கு சுத்தமா புரியல. உன்கிட்ட நான் ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேன்னா என்ன மன்னிச்சிரு. அந்த மீன் பண்ணைய கூட இனிமே நான் பாத்துக்கல, நீயே பாத்துக்கோ. ஆனா தயவு செஞ்சு நஷ்டத்தை மட்டும் பண்ணாத. அப்படி பண்ணா நம்ம குடும்பத்துக்கும் நஷ்டம் ஏற்படும். அத்தைக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சா கவலைப்படுவாங்க. அதனால நானே பாத்துக்கிறேன்னு சொல்றேன். ஆனா வர்ற பைசாவை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதால அவனி யோசிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு வெளிய போனான். ராத்திரி முழுக்க உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா. நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் அந்த இடத்துக்கு வந்தான்.
என்னாச்சு? எத பத்தி நீ இவ்ளோ டீப்பா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க அவனி? என்னாச்சுன்னு சொல்லு.
அத கேட்டதும் அவனி நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அப்போ சுரேஷ்,
அவனி, எங்க அண்ணிய நீ ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. நம்ம கல்யாணம் நடக்க காரணமே என் அண்ணி தான் தெரியுமா? அவங்களுக்கு எந்த ஈகோவும் கிடையாது. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்ற மாதிரி பேசுவாங்க. அதான் அவங்களோட குணம். யார் திட்டினாலும் அவங்க தான் வாங்கிப்பாங்க. அடுத்தவங்கள யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. இதுதான் அவங்களோட இயற்கையான குணம். மூணு வருஷமா நம்ம பாத்துக்கிட்டே தானே இருக்கோம். எனக்கு அண்ணிய பத்தி நல்லா தெரியும்.
எனக்கு இப்பதாங்க எல்லாம் புரியுது. நாளையில இருந்து அக்காவோட நான் ஒத்துமையா இருக்கேன். மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவனி. அதுக்கு சுரேஷும் சரின்னு சொன்னான். இது இப்படி இருக்கும்போது அங்க அனாமிகாவும் ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருந்தா. அத பார்த்த ரமேஷ் அத பார்த்த ரமேஷ் சமாதானப்படுத்தினான்.
Anamika, நீ கவலைப்படாதம்மா. இப்ப இல்லனாலும் நீ எப்படிப்பட்ட பொண்ணுங்கறத அவனி சீக்கிரத்துல புரிஞ்சுப்பா.
அப்படின்னு சொன்னான். எல்லாரும் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. காலையில அவனி எழுந்திருச்சு, அக்கா சீக்கிரம் வேலைய முடி, மீன் பண்ணைக்கிட்ட போலாம். நேத்து சாயந்தரத்துல இருந்தே நம்ம போகல, சீக்கிரமா போலாம் வாக்கா அப்படின்னு கிச்சன்ல இருந்த Anamika கிட்ட சத்தமா சொன்னான். அவனி, நான் வரல, நீ போயிட்டு வா அப்படின்னு அனாமிகாவும் சத்தமா சொன்னா. அத கேட்ட சாரதா, ஏன் போமாட்ட, நீயும் போமா, உனக்கும் பொறுப்பு இருக்குல்ல, வீட்ல ஏதாவது வேலை இருந்தா நான் பாத்துக்க, நீ போ அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வேற வழி இல்லாம Anamika அவனியோட சேர்ந்து போனா. அங்க போய் பார்த்தா அங்க நிறைய மீன்கள் செத்து மிதந்துட்டு இருந்தது. அத பார்த்த Anamika, அவனி, இது உன் வேலை தானே? எதுக்காக இப்படி பண்ணி எல்லாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்த நினைக்கிற? நான் நேத்து உன்கிட்ட எவ்வளவு சொன்னேன், முதலீடு எல்லாம் வீணா போச்சு தெரியுமா? அக்கா, எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இத நான் பண்ணவே இல்லக்கா. அதுங்களுக்கே ஏதோ ஆகி செத்து போயிருக்குங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத நம்பு. அத கேட்ட Anamika, சரி விடு, நீ ஒன்னும் அழாத. இந்த விஷயம் தெரிஞ்சா அத்தையும் நம்ம புருஷங்களும் கவலைப்படுவாங்க. இப்ப என்ன பண்றது? அக்கா, இவ்ளோ நாள் தனித்தனியா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல, இப்ப நம்ம ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம். செத்துப்போன மீனை எல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு உயிரோட இருக்க மீன்களை எல்லாம் ஒரு குளத்துல போடலாம். இப்பையில இருந்து போஷாக்கான ஆகாரத்தை அதுங்களுக்கு கொடுக்கலாம். லாபத்தை மனசுல வைக்காம வேலை செஞ்சா நஷ்டமாவது ஆகாதுல்ல. அதுக்கு அனாமிகாவும் சரின்னு ஒத்துக்கிட்டான். உடனே குளத்துல செத்துப்போன மீன்களெல்லாம் அகற்றிட்டு உயிரோட இருக்கிற மீன்கள் எல்லாத்தையும் இன்னொரு குளத்துல போட்டாங்க. இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முன்னேற்பாடுகளை கவனமா செஞ்சாங்க. இப்படி தினந்தோறும் ஒன்னா சேர்ந்து மீன் வளர்த்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த மீன்களை கவனிச்சிட்டு வந்தாங்க.
நாட்கள் செல்ல செல்ல மீன்கள் நல்லா வளர்ந்து பெருகுச்சுங்க. அதுக்கப்புறம் அத மார்க்கெட்ல விக்கலான்னு முடிவெடுத்து அந்த விஷயத்த தன்னோட கணவர்கள் கிட்ட சொன்னாங்க.
சிங்காபுரம் மார்க்கெட்ல மீன்கள் அதிக டிமாண்ட்ல இருக்கு. அந்த இடத்துல மீன வித்தா நிறைய லாபம் கிடைக்கும்.
ரெண்டு மருமகள்களும் அங்கேயே வித்துறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே மீன்களை அங்கிருந்து அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாங்க. கிடைச்ச பணத்தை கொண்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு லாப நஷ்டத்தை கணக்கிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா செலவும் போக ஒரு லட்ச ரூபாய் லாபம் வந்திருக்குக்கா. இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சதால எல்லாத்தையும் ஜாகிரதையா பாத்துக்கிட்டோம். அதனால தான் இவ்ளோ லாபம் கிடைச்சிருக்கு. ஆமா, இந்த தடவை ரெண்டு குளத்தை எடுத்துட்டு ரெண்டு பேருமே வேலை செய்யலாம், என்ன அதிக லாபத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட கணவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா Anamika நினைச்ச மாதிரியே ரெண்டு மருமகள்களும் சேர்ந்துகிட்டு வியாபாரம் பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு மீன் பண்ணைக்கு போய் மீன்களை ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு அதுங்களுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து மருந்துகள் போட்டு ஜாகிரதையா கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிட்டாங்க. கொஞ்ச மாதங்கள் போன உடனேயே அவங்களுக்கு அதிகமான லாபம் வர்றத உணர்ந்துகிட்ட அவங்க தொடர்ந்து இந்த மீன் பண்ணை வியாபாரத்தை செஞ்சு நல்லா சம்பாரிச்சாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவங்களோட லாபத்தோட மடங்கும் அதிகரிச்சுது. சுத்து வட்டாரத்துல அவங்களுக்கு ஈக்குவலா யாருமே மீன் வியாபாரம் பண்ணவே இல்ல. மீன் பண்ணை வளர்ப்புல அவங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைச்சது. அக்கம் பக்கத்துல யாராவது மீன் பண்ணை வைக்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட தான் வந்து அறிவுரை கேட்டுட்டு போய் சக்சஸ்ஃபுல்லா செய்வாங்க. இதுலயும் அவங்க சம்பாரிச்சாங்க. இந்த விதமா மருமகள்கள் சேர்ந்து வேலை செஞ்சு நல்ல லாபத்தை ஈட்டி குடும்பத்தையும் காப்பாத்துனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.